வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை.
வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் தமிழக தலைநகரங்களில் மீண்டும் ரிலீஸ் சிறப்பு பார்வை. தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே அரை நூற்றாண்டை கடந்து மீண்டும் மீண்டும் திரையரங்கள் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி பெறும் திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் 1969ஆம் ஆண்டு எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த, கலைச்செல்வி ஜெயலலிதா அவர்கள் இரு வேடங்களில் நடித்த அடிமை பெண் திரைப்படம் 1969ஆம் ஆண்டு வெளியாகி மாபெரும் வசூல் குவித்து அன்று தொடங்கி இன்று வரையிலும் மாபெரும் வசூல் குவிக்கும் திரைப்படம் அடிமை பெண் திரைப்படம். அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே ராஜஸ்தான் பாலைவனத்தில் எடுக்கப்பட்ட முதல் இந்திய திரைப்படம், முதல் தமிழ் திரைப்படம் அடிமை பெண் திரைப்படம். ஜெய்ப்பூர் அரண்மனையில் எடுக்கப்பட்ட முதல் தமிழ் திரைப்படம், முதல் இந்திய திரைப்படம் அடிமை பெண் திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த அடிமை பெண் திரைப்படம் நவம்பர் 29 வெள்ளிக்கிழமை முதல் நெல்லை ரத்னா திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அடிமை பெண் திரைப்படம் நெல்லை ரத்னா திரையரங்கில் திரையிட்டதைத் தொடர்ந்து நவம்பர் 29 வெள்ளிக்கிழமை முதல் ராசிபுரம் வெண்ணந்தூர் பாலசுப்பிரமணியம் திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அடிமை பெண் திரைப்படம். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த அடிமை பெண் திரைப்படம் நவம்பர் 27 புதன்கிழமை முதல் சேலம் அலங்கார் திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் அடிமை பெண் திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படமான அடிமை பெண் திரைப்படம் இந்த வாரம் ரிலீஸ் ஆன திரையரங்குகள்: ராசிபுரம் வெண்ணந்தூர் பாலசுப்ரமணியம் திரையரங்கு, சேலம் அலங்கார் திரையரங்கு, நெல்லை ரத்னா திரையரங்கு ஆகிய 3 திரையரங்குகளில் மாபெரும் வெற்றி திரைப்படமான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அடிமை பெண் திரைப்படம் திரையிட்டிருக்கிறார்கள் இந்த வாரம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அடிமை பெண் திரைப்படத்தினை நவம்பர் 27, நவம்பர் 29 முதல் திரையிட்ட திரையரங்கு பாலசுப்ரமணியம் திரையரங்கு உரிமையாளர், நெல்லை ரத்னா திரையரங்கு உரிமையாளர், சேலம் அலங்கார் திரையரங்கு உரிமையாளர், திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மற்றும் திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரது சார்பாகவும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் அடிமை பெண் திரைப்படத்தினை திரையிட்ட திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் திரையரங்குகள் ரிலீஸ் ஆக்கும் பொழுதெல்லாம் அனைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பக்தர்கள் ஒன்று திரண்டு, அனைவரும் ஒன்று திரண்டு ஆரவாரம் செய்து வரும் ராசிபுரம் எம்ஜிஆர் பக்தர்கள், நெல்லை எம்ஜிஆர் பக்தர்கள், சேலம் எம்ஜிஆர் பக்தர்கள், அனைத்து எம்ஜிஆர் பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து எம்ஜிஆர் பக்தர்களுக்கும் அடிமை பெண் திரைப்படத்தின் 56ஆம் ஆண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து எம்ஜிஆர் பக்தர்களுக்கும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் பக்தர்கள் அனைவருக்கும் 56ஆம் ஆண்டு அடிமை பெண் திரைப்படத்தின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைவரையும்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்களையும் பக்தர்களையும் திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவிற்கு ஆதரவு தருமாறு அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் நடிகர் பேரரசு எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவர் இடமிருந்தும் விடை பெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
ஓயாத உழைப்பதில் சூரியன் நீ, ஒவ்வொரு வீட்டிலும் சந்திரன் நீ, காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ, காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ. தங்கம் தங்கம் உன்னுருவம், தங்கம் தங்கம் உன்னுருவம், தாங்காதினிமேல் என் பருவம். வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ, காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ.